Hi everyone, welcome to Kafina's Tasty Tales channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இது Vegetable Gothsu. இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சவ் சவ், உருளைக்கிழங்கு, கேரட், கருவேப்பிலை இது எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். பாசிப்பருப்பை நம்ம வாஷ் பண்ணி ரெடியாக குக்கரில் போட்டு வச்சுருக்கோம். இது எவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துக்கோங்க. அதில் நான் வந்து எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற ரெசிப்பியும் நான் போட்டிருக்கேன். இப்போது இதில் ரொம்ப சிம்பிளான டிஷ்ங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. குயிக்காக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ஈவன் ரைஸ்க்கு கூட சாப்பிட்லாம். இதில் எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் போட்டுடுறோம். போட்டுட்டு தண்ணி, உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இது போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சிடுறோம். ரெண்டே விசில் தான், குயிக்காக இது வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு போட்டு இதை ரெடி பண்ணிடலாம். சப்பாத்திக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே போட்டுட்டேன். இதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரெண்டே விசில் தான், அதுக்கு மேலே விடாதீங்க, ரொம்ப எல்லாமே மாவாக கரைஞ்சி போயிடும். இதுக்கு மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட் என்னென்னா லெமன் ஜூஸ். கண்டிப்பாக ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி இதில் ஊற்றிடணும் குக்கரில் வேக வைக்கும்போதே. ஈஸி, டேஸ்டி, சிம்பிள் டிஷ். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டிஷ் தெரியாமல் இருக்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் கத்திரிக்காய், பிரிஞ்சால் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். ஏன்னா எல்லா இடத்துலையும் அதுதான் ஆட் பண்ணுவாங்க கொத்துனாலே. பட் நான் இன்றைக்கி அதை ஆட் பண்ணலை. ஜஸ்ட் நான் வந்து மற்ற வெஜிடபிள்ஸ் தான் போட்டிருக்கேன். Carrot, potato and chow chow. நீங்கள் வேணும்னா கத்திரிக்காய் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை குக்கரில் செய்யாதீங்க. கத்திரிக்காய் ஆட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் வேக வச்சு அதுக்கப்புறம் தாளிப்பு போட்டுக்கோங்க. எந்த காய்கறி இருக்கோ அந்த காய்கறியை நீங்கள் போட்டு செய்யலாம் வீட்டில் இருக்கும்போது. அதுக்கு பேர் தான் குயிக் இன்ஸ்டன்ட் டிஷ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை ஸ்பெஷலாக நான் கத்திரிக்காய் போட்டு செய்கிறேன் அப்படின்னா கத்திரிக்காய் நீங்கள் வாங்கி செய்யலாம். பட் குக்கரில் வைக்காதீங்க கத்திரிக்காய் போடும்போது. இதில் நான் எல்லாமே போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவும் இதில் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. சாம்பார் பவுடர் சில பேர் போடுவாங்க ஹோட்டல்ஸ்லலாம். பட் நாங்கள் சாம்பார் பொடி கூட போடலை. இதில் சாம்பார் பொடி போட்டால் ஆப்வியஸ்லி அது சாம்பார் டேஸ்ட்டுக்கு வந்துடும்.
அதனால் காரம் ரொம்ப வேணும் அப்படிங்கிறவங்க மிளகாய்த்தூள் நிறையா போட்டுக்கலாம். நான் வந்து ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள் குக்கர்லேயும் ஹாஃப் ஸ்பூன் மிளகாய்த்தூள் தாளிப்புலையும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன். இந்த காரம் வந்து மீடியமான காரம் சாப்பிடலாம் எல்லாருமே. ரொம்ப அதிகமாக வேணுங்கிறவங்க மிளகாய்த்தூள் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். இதில் பாசிப்பருப்பு வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்க்குறதுனால அது எல்லாமே நமக்கு வந்து ஹெல்த்தியாக கூட ஆகிடுது. நிறைய ப்ரோட்டீன் இருக்கும் பருப்பு வகையில். ஸோ நம்ம இது சாப்பிட்றதுனால நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷாகவும் போயிடுது. ஸோ இதில் லெமனும் நான் வந்து புழிஞ்சிடுறேன். குக்கரில் வைக்கும்போதே லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிடுங்க. குக்கரில் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணாதீங்க, டிஷ்ஷோட டேஸ்ட் வந்து மாறிடும். கண்டிப்பாக புளி ஆட் பண்ணக்கூடாது இந்த டிஷ்க்கு. புளிக்கு பதில் தான் நம்ம லெமன் ஆட் பண்ணுறோம். ஸோ ரெடி ஆகிடும் இது குயிக்காக. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் வந்து என்னோடய ஒன் ஆஃப் my சிஸ்டருக்கு ஃபேவரேட்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சிஸ்டரும் இதை வாட்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களுமே ட்ரை பண்ணட்டும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து வியூ பண்ணுறாங்க, பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. அதனால் நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், வியூ பண்ணுற எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு டிஷ்ஷு வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய வந்து ரெக்வஸ்ட்டு கொடுக்குறாங்க, இந்த டிஷ் பண்ணுங்கள் அந்த டிஷ் பண்ணுங்கள். நான் லாஸ்ட் வீடியோஸில் சொன்ன மாதிரி. ஸோ ரெக்வஸ்ட் பண்ணவங்களோட டிஷ்ஷெல்லாம் நான் ஒன் பை ஒன் கண்டிப்பாக போடுறேன் சேனலில். எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போது இருக்கிற கிளைமேட்டுக்கு இந்த டிஷ்ஷு இட்லி ஆர் சுட சுட சப்பாத்தி போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். அவ்வளோ மழை பேஞ்சிட்டே இருக்குது. சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஸ்டேட் தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே மேக்ஸிமம் மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மழை காலத்தில் கண்டிப்பாக நம்மளோட ரெசிப்பியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ குக்கரில் வச்சாச்சு. ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி வச்சுட்டு தாளிப்பு ரெடி பண்ணோன்னா அதில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணோன்னா ரொம்ப அருமையான சுவையான Gothsu ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரில் வெந்துருச்சு, அதை ஓப்பன் பண்ணியாச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது Vegetable Gothsu. இப்போது இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம்.
எல்லா டிஷ்ஷுமே நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. One by one, step by step நம்ம கரெக்டாக அதை வந்து வறுக்கிறதோ சரி, வேக வைக்கிறதோ, தாளிப்பு பண்ணுறதோ எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணோன்னா அந்த டிஷ் வந்து உண்மையிலே ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இப்போது இந்த கடாயில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடுகு, கொஞ்சம் சீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் இதில் கொஞ்சமாக மிளகாய் தூள் கடைசியாக ஆட் பண்ணுவேன். எப்போவுமே இந்த சாம்பார், Gotsu இந்த மாதிரி பருப்பு வகைகள் செய்யும்போது நீங்கள் தாளிப்பில் கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டிஷ் வந்து நம்ம சேனலில் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு சேனலில் வீடியோ ஆட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்து அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போது இதில் நான் சொல்லும் போல் மிளகாய் தூள் போட்டு அதை லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் குயிக்காக ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. ரொம்ப நேரம் போட்டு இது பண்ண வேண்டாம், அது ஒரு மாதிரி கருகிடும் மிளகாய் தூள் போட்டதோட ஃபாஸ்ட்டாக. அது நீங்கள் மிளகாய்த்தூளை வதக்கும் போதே ரொம்ப வாசமாக இருக்கும். அதை நீங்கள் டிஷ்ஷில் சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போது இந்த தாளிப்பை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கொத்ஸில் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேறு பேன்லேயோ இல்லை பவுல்லையோ அதை நம்ம மாற்றிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு மெயின் டிஷ்ஷாக சப்பாத்தியோட இந்த Gotsu வந்து வேறு லெவலில் இருக்கும். எத்தனை சப்பாத்தி வேண்டாலும் சாப்பிட்லாம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த டிஷ் அப்படின்னு சொல்லி. ஆட் பண்ணியாச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இதில் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனா அந்த டிஷ்ஷே வந்து மாறிடும், சாம்பார் மாதிரி. இது தண்ணி வந்து 2 கிளாஸ், 1 கிளாஸ் பருப்புக்கு வெஜிடபிள்ஸ் நீங்கள் எவ்வளோ போட்டாலுமே சரி 2 கிளாஸ் வாட்டர் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அது டேஸ்ட்டே மாறிடும். இது வந்து திக்காக தான் இருக்கணும் இந்த டிஷ் நல்லா.
இதை நீங்கள் ரைஸ்க்கும் சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நல்ல காரமாக ஏதாவது சைடிஷ் செஞ்சுட்டு potato fry or banana fry அந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் இதை ரைஸ்க்கும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. சுவையான காய்கறி Gothsu ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அவ்வளோ வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் கண்டிப்பாக. இட்லி, தோசை, பொங்கல் நான் சொல்லும் போல் பொங்கலுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. பொங்கல் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் இந்த சைட் டிஷ் பண்ணிங்கன்னா. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சப்பாத்தியும் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக ஒரு சப்பாத்தி போட்டாச்சு. இன்றைக்கி ஆயில் ஃப்ரீ சப்பாத்தி தான் போட்டிருக்கோம். நீங்கள் மாவு பிசையும் போதே லைட்டாக ஆயில் போட்டு பிசைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் சப்பாத்தி சுடும்போது அதுக்கு ஆயில் ஆட் பண்ணணுன்னு அவசியமே இருக்காது. ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் chapati. So chapati with vegetable Gothsu is ready. Thank you so much. Like, share and subscribe.